Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த அபூர்வமான நாள்னே சொல்லலாம். அதி அற்புதமான சேர்க்கை இந்த நாள்ல நமக்கு இருக்கு. இன்னைக்கு நமக்கு ஜூன் மாசம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல ஒன்பது துவரம்பருப்பை வச்சு செய்ய வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி முழு நம்பிக்கையோட நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வீட்டுல பணமழை பொழியும்னே சொல்லலாம். ஒரு ரூபாய் கூட கடன் மிச்சமில்லாத அளவுக்கு முழுமையா அடையும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ஒரு அற்புதமான பரிகாரம் இதுன்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் தான் இது. இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பயும் போல செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரத்தை பத்தி தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. சரி, இப்போ அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அப்படி என்ன அபூர்வமான சேர்க்கை இன்னைக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். அங்காரகனோட அதிதேவதை தான் முருகப்பெருமான். இந்த அங்காரகனோட அருள் நமக்கு இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில கடன் பிரச்சனை இல்லாம நாம நிம்மதியா வாழ முடியும். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இந்த அங்காரகனுக்கு உரிய நம்பர்னு பாத்தீங்கன்னா ஒன்பது. அடுத்ததா இன்னைக்கு தேதி பதினெட்டு. இதுல இருக்கக்கூடிய ஒன்னையும் எட்டையும் சேர்க்கும் போது நமக்கு ஒன்பதுங்கிற நம்பர் வரும். இப்படி அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில ஒன்பதுங்கிற கூட்டுத்தொகை வர்ற மாதிரியான தேதி வர்றது நமக்கு கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல பிரபஞ்ச சக்தி நமக்கு அதிக அளவுல இருக்கும். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நிச்சயமா கை மேல பலன் கிடைக்கும். நாம செய்யக்கூடிய பரிகாரம் எளிமையா இருந்தா கூட இந்த மாதிரியான சக்தி வாய்ந்த நாட்கள்ல செய்யும் போது அது நிச்சயமா நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல நாம பணத்தை வசியம் செய்யறதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு இந்த ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை மட்டும் இல்லாம த்ரீ சிக்ஸ் நைன்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இந்த த்ரீ சிக்ஸ் நைன்கிற ஏஞ்சல் நம்பரை பத்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். நிக்கோலா டெஸ்லாங்கிற சயின்டிஸ்ட் கொடுத்திருக்கக்கூடிய நம்பர். இப்படிப்பட்ட ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த த்ரீ சிக்ஸ் நைன் சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு அவசர தேவைக்கான பணம் நம்ம கைக்கு மூன்று நாட்களுக்குள்ள கிடைக்கிறதுக்கு நாம செய்ய வேண்டிய த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ இது என்ன பரிகாரம்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு சிகப்பு நிற துணி தேவைப்படும். இந்த சிகப்பு நிறமும் அங்காரகனுக்கு உரிய நிறம்தான். அடுத்ததா ஒன்பது துவரம் பருப்பு நமக்கு தேவைப்படும். இந்த துவரம் பருப்பும் அங்காரகனுக்கு உகந்த தானியம். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் நமக்கு செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த நேரத்துல பண்றது நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதுல இன்னும் ஒரு பெஸ்டான டைமிங்ஸை நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு ஒன்பது ஒன்பதுங்கிற சேர்க்கை இருக்கிறனால நைட்டு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கிறது நமக்கு இன்னமுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதனால முடிஞ்சவங்க இந்த ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களை பயன்படுத்திக்கோங்க. அப்படி முடியலன்னா பரவாயில்ல, செவ்வாய் ஹோரை நேரத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தையும் தவற விட்டுட்டேன்னு சொல்றவங்க இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பண வசியத்துக்கான பரிகாரத்தை நீங்க உங்களுக்காகவும் செய்யலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் செய்யலாம். உங்க கணவர் பெயர்ல கடன் இருக்குன்னா அது தீர்றதுக்காக நீங்க இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாம். இப்போ உங்க கணவருடைய பெயர்லையும் உங்க பெயர்லையும் கடன் இருக்கு அப்படின்னா யாராவது ஒருத்தரோட பெயர்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. ஒரு சமயத்துல ஒரே ஒருத்தருக்காக மட்டும்தான் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். மத்தபடி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தும் செய்யலாம். தேவையான இந்த துவரம் பருப்பும் சிகப்பு நிற துணியும் இருந்தாலே போதும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இது உங்க மனச கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆக்கும். இதுக்கப்புறமா முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய சிகப்பு நிற துணியில ஒன்பது துவரம்பருப்பை வச்சு ஒரு சின்ன முடிச்சா கட்டிக்கோங்க. இந்த முடிச்ச உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல நீங்க வச்சுக்கோங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை தொண்ணூத்தி ஒன்பது முறை நைன்டி நைன் டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Find, count, divine. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Find, count, divine. இதுதான் அந்த சுவிட்ச் வேர்டு. இப்போ தொண்ணூத்தி ஒன்பது முறை இந்த சுவிட்ச் வேர்டை சொல்றதுக்கு எண்ணிக்கை கணக்குக்காக நீங்க தொண்ணூத்தி ஒன்பது சில்லறை காசுகளை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா தொண்ணூத்தி ஒன்பது உதிரி பூக்களையும் பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லைன்னா உடைச்ச கடலை, டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, மொச்சை இந்த மாதிரியான பொருட்களை கூட நீங்க தொண்ணூத்தி ஒன்பதுங்கிற எண்ணிக்கை கணக்குக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கவுண்டிங்காக நீங்க பயன்படுத்தி இருக்கக்கூடிய சில்லறை காசுகளை எப்பயும் போல செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். நீங்க உதிரி பூக்களை பயன்படுத்திருந்தீங்கன்னா அது காஞ்சு போனதுக்கு அப்புறமா கால்படாத இடத்துல போட்டுருங்க. உடைச்ச கடலை, டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை பயன்படுத்தி இருந்தீங்கன்னா இதை நீங்க சமையலுக்கு தாராளமா பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்ச உடனேயே உங்க கையில இருக்கக்கூடிய அந்த துவரம் பருப்பு முடிச்ச கொண்டு போய் ஒண்ணு உங்க வீட்டுல பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ இந்த துவரம் பருப்பு முடிச்ச நீங்க வச்சிருங்க. இதுல முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, பணம் வைக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இந்த துவரம்பருப்பு முடிச்ச நீங்க வைக்கணும். இந்த முடிச்சு ஒன்பது நாட்களுக்கு அப்படியே இருக்கட்டும். ஒன்பது நாட்கள்னு சொல்லும் போது அடுத்த வாரம் வரக்கூடிய புதன்கிழமை நாள்ல இந்த துவரம்பருப்பு முடிச்ச எடுத்து அதுல இருக்கக்கூடிய துவரம்பருப்பை காக்கை குருவிகளுக்கு நீங்க உணவா வச்சிருங்க. அதே மாதிரி அந்த சிகப்பு நிற துணிய கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இப்ப நான் உங்களுக்கு செலவே இல்லாத ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுவும் இந்த சக்தி வாய்ந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட நீங்க செய்யறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.